ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் mala shan DIVINE BLISS. இன்னொரு channel mala shan divine healing. Channel subscribe பண்ணி பாருங்கள். உங்களுக்கு தேவையான அத்தனை வகையான டிப்ஸ், டெய்லி ஆக்டிவிட்டீஸ்க்கு தேவையான பிரச்சனைகள்லேருந்து வெளியில் வரதுக்கான டிப்ஸ் எல்லாமே இருக்கும். இதோட இல்லாமல் உங்களுக்கு வந்து சக்தி ஊட்டப்பட்ட ஆன்மீக பொருட்கள் வேணும்னா நீங்கள் உங்களுடைய ராசி, நட்சத்திரம், உங்கள் பிரச்சனை என்னங்கிறத நீங்கள் வாட்ஸ்அப்பில் அனுப்பினீங்கன்னு வச்சுக்கோங்க. நான் பார்த்துட்டு உங்களுக்கு எது சூட் ஆகுங்கிறத சொல்கிறேன். நீங்கள் அதை எங்கிட்டேருந்து வாங்கி வீட்டில் வச்சுட்டு இன்னும் கொஞ்சம் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை பார்க்கலாம். அதோடு இல்லாமல் தலைமுடி வளர்கிறதுக்கு, மங்குக்கு, இளநரைக்கு, அதை உங்களுடைய இது பேர் என்ன, ஃபேஸில் பிம்பிள்ஸ்க்கு, இது மாதிரி எல்லா பிரச்சனைகளுக்குமே, அதாவது உடம்பு எனர்ஜெட்டிக்காக இருக்கிறதுக்கு சர்வரோக நிவாரணி பவுடர், டயபெட்டிக்கு பவுடர், இது மாதிரி எல்லாத்துக்குமே வந்து எங்கிட்டக்க பொருட்கள் இருக்குது. நீங்கள் எப்போ வேணாலும் எது வேணாலும் நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணி கன்சல்ட் பண்ணி வாங்கிக்கலாம். ஓகேங்களா? இப்போ வந்து ஒரு சிலர் வந்து பிரச்சனைகள் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது, பிரச்சனையிலேருந்து வெளியில் வரத்துக்கு வழி சொல்லுங்கள். நான் நிறையா டிப்ஸ் போட்டிருக்கேன். இப்போ இந்த வீடியோவோடய சேர்த்து கூட நான் நிறையா டிப்ஸ் போட்டிருக்கேன். ஆனால் ஒரு எளிமையான டிப்பை வந்து நான் சொல்கிறேன். ஏன்னா ரொம்ப வந்து பிரச்சனைகள் இருக்கும். பசங்களால் பிரச்சனை இருக்கும், ஹஸ்பண்டால் இருக்கும், பிஸ்னஸில் பிரச்சனை இருக்கும், வியாபாரத்தில் முன்னேற்றம் இல்லாமல் இருக்கும், வேலை கிடைக்காம இருக்கும், மனக்குழப்பம் ஜாஸ்தியாக இருக்கும், இப்போ கல்யாண திருமண தடை இருக்கும், வேலை கிடைக்காது, எல்லாமே நிறைய பிரச்சனைகள் இருக்குங்க. பிரச்சனைன்னு எடுத்தால் ஒரு பெரிய லிஸ்ட்டே போடலாம். இந்த மாதிரி வந்து பிரச்சனைகள் இருக்கும் பொழுது அப்புறம் வந்து புருஷன் அடிச்சுட்டே இருக்காரும்பாங்க, பொண்டாட்டி கோவப்பட்டுட்டே இருக்காம்பாங்க, ஏதோ ஒன்று பிரச்சனை தானே. நம்ம எதிர்பார்க்கறதுக்கு மேலே ஏதாவது நடந்தாலே அது பிரச்சனை தானே நமக்கு. அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கனாக்கா, அந்த மாதிரி பிரச்சனை இருக்கிற வீட்டில் நீங்கள் என்ன பண்ணுங்க, ஒரு வெள்ளை பேப்பர் எடுத்துக்கோங்க. உங்கள் பிரச்சனைகள் எல்லாத்தையுமே அதில் எழுதுங்க. ஓகேங்களா? உங்கள் பிரச்சனைகள் அத்தனையும் எழுதிட்டு அது மேலே என்ன பண்ணுங்கன்னாக்கா, இது வந்து எழுதிட்டு வீட்டுக்கு வெளியில் கொண்டு போயிடுங்க. கொண்டு போயிட்டு மிளகா விதை இருக்குது பார்த்தீங்களா, சிவப்பு மிளகா விதை, அது மேலே ஒரு 9 வைங்க, மிளகு ஒரு 9 வைங்க, கட்டி கற்பூரம் வாங்கிக்கோங்க. அதையும் வச்சுட்டு ஒரு இது எடுத்துக்கோங்க. இந்த சாம்பிராணி இது மாதிரி இருக்கும் இல்லையா, ஏற்றுவோம் இல்லையா, அந்த இதுலேயே எடுத்துக்கோங்க. எல்லாத்தையும் வச்சு கற்பூரத்தை வச்சு அதை எல்லாத்தையும் எரிச்சிட்டு என்ன பண்ணுங்கன்னாக்கா, வானத்தை அப்படியே பார்த்துட்டு என்னுடைய பிரச்சனைகள்லாம் தீந்துருச்சுன்னு சொல்லி இப்படி ஊதி இது பண்ணி விட்ருங்க, வெளியில் அப்படியே போட்டுருங்க. இது வந்து மற்றவங்களுக்கு எதுவும் அஃபெக்ட் ஆகாது, நீங்கள் அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். ஜஸ்ட்டு நம்ம பிரபஞ்சத்துக்கிட்ட வேண்டிண்டு இந்த பிரச்சனைகள்லாம் எனக்கு தீந்துடுச்சு அப்படின்னு சொல்லி அதை அப்படியே விட்டுடுங்க. ஓகே, அந்த பேப்பரை எரிச்சிட்டு இது பண்ணி விட்டுருங்க. இது வந்து கால் மிதிக்காத இடத்துல போடணும் அப்படின்லாம் ஒன்றும் கிடையாது. ஜஸ்ட் இப்படி தூக்கி போட்டுருங்க, வானத்தை நோக்கி இப்படி தூக்கி போட்டுருங்க. அது எப்படி கீழே தான் விழும்.
இது பண்ணுங்க. முடிஞ்சதுன்னாக்கா பிரச்சனை முடிகிற வரைக்கும் கூட இதை நீங்கள் பண்ணலாம். டெய்லியும் பண்ணலாம், இல்லை வாரம் ஒரு தடவை கூட பண்ணலாம். ஒரே தடவையில் கூட பிரச்சனைகள்லாம் சில பேருக்கு போயிடும். இது பண்ணி பாருங்கள், இம்மீடியட் எஃபெக்ட் இருக்கும். ஓகேங்களா? நீங்கள் வந்து என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கெலாம் பாஸ் பண்ணுங்கள். ஈஸியாக பிரச்சனைகள்லேருந்து வெளியில் வர முடியும். எந்த இதுவுமே இல்லாமல் நல்லா சுகமாக நல்லா அமைதியான வாழ்க்கை வாழ முடியும். என்னுடைய ஃபோன் நம்பர் 9248068899, இன்னொரு நம்பர் 9542287899. நன்றி.